வாரத்துல ரெண்டு நாள் இந்த சூப்பர் வெஜிடபிளை கண்டிப்பாக உங்களோட பொரியல் வகைகளில் ஆட் பண்ணிக்கோங்க இந்த வெஜிடபிள் கால்சியம் அயன் புரோட்டீன் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபீவர் அப்போ இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கறக்கும் ஒரு பயங்கரமான பிளட் பியூரிஃபயர் ஆகும் பயிற்று புண்களை ஆத்துறக்கும் பைல்ஸ் கான்ஸ்டிபேஷன் பிஸ்டுலா பிளீடிங் பைல்ஸ் இதுக்காகவும் ஆஸ்துமா கஸ்டலஜி நேசல் பிளாக் காஃப் ஆஃப் சளி இது எல்லாத்தையுமே போக்குறக்கும் டயபெட்டிஸ்க்கு ஒரு அருமையான மெடிசனாகவும் எப்பவுமே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும் கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ் யூனரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அருமையான காய்கறி தான் சுண்டைக்காய் சுண்டைக்காய் வந்துட்டு குட்டியாக இருந்தாலும் பயங்கரமான அது ஒரு ஹெல்த் பாம் அப்படின்னே சொல்லலாம் நோய் தீர்க்கும் காயாக வந்துட்டு சுண்டைக்காய் இவ்வளோ நன்மைகளை கொண்டது மாதத்துக்கு நால் நாள் அப்படி வாரத்துக்கு ரெண்டு நாள் அது இந்த சுண்டக்காய் வந்துட்டு கம்மங்கூல் குடிக்கும் போது சுண்டை வற்றலாவும் எடுக்கலாம் மோரில் வந்துட்டு சுண்டை வற்றல் சூடுனோம்னு நீங்கள் வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அது ஒரு ஸ்பூன் போட்டு கூட நீங்கள் டெய்லி கொடுக்கலாம் ஸோ இந்த அருமையான காய்கறியை உங்களோட உணவில் ஆட் பண்ணுறக்கு மறந்துடாதீங்க